என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்த ஒருவர் உனக்கே தெரியாமல் வைத்துவிட்டு சென்ற ஒரு பொருளை எடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அந்த பொருள் என்ன, அதை அவர்கள் எதற்காக உன்னிடத்தில் வைத்துவிட்டு சென்றார்கள் என்பதையெல்லாம் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதற்காக நடக்கிறது, என்னென்ன பலன்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற காரணத்தினால்தான் உனக்கு சில நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இன்று உன் அப்பன் உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் உனக்கு மிக அவசியமான விஷயம். இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதும் இதுநாள் வரையிலும் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்ததோ அதைவிட அதிகமான அளவு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தான் இந்த அப்பன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுப்பதற்காக உன் இல்லத்திற்கு வந்திருந்த பொழுதுதான் அந்த பொருளை கண்டேன். இது எப்படி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தது என்று நான் பார்க்கும் பொழுதுதான் உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவர்தான் இதை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை நான் கண்டு கொண்டேன். அதாவது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, சில ஆண்டுகளாகவே இது உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் இன்று இந்த கருப்பண்ணசாமி அதை எடுக்க வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? இதனால் நீ பல வேதனைகளை எல்லாம் அடைந்து விட்டாய். அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் அதற்கு முழுமையான தீர்வு கொடுக்க வேண்டுமல்லவா? நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல பதிலை இந்த அப்பன் நான் கொடுக்க வேண்டுமல்லவா? என் செல்லமே, இதற்கான தீர்வுகள் என்ன, பதில் என்ன என்றுதான் நீ தெரியாமல் இத்தனை நாளும் குழப்பத்தில் இருந்தாய். நம் வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்கிறோம், எதையெல்லாம் செய்கிறோம், எப்படி அடுத்தவர்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொள்கிறோம் என்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் அன்பு பிள்ளையே, ஒருவருக்கு உன்னுடைய இல்லத்தில் இடம் கொடுக்காமல் அவர்களால் உள்ளே நுழைந்து விட முடியுமா? அப்படியே வந்தாலும் அவர்கள் உள்ளே ஒரு பொருளை வைக்கின்ற அளவிற்கு நீ இடம் கொடுத்தது உன்னுடைய தவறுதானே. என் செல்லமே, இந்த கருப்பன் சொல்வதில் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களும் உனக்கு முழுவதுமாக தெரிவது இல்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டுமே உனக்கு தெரிகிறது.
உனக்கு தெரியாத பல விஷயங்களும் உனக்கு உன்னை அறியாமலேயே உன் இல்லத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எதனால்தான் இப்படி எனக்கு நடக்கிறது என்று நீயாகவே எண்ணிக்கொண்டிருப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வினை நீ பெற மாட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் இதனை உனக்கு சொல்லும்போது நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்று உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவெல்லாம் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் நிற்க வேண்டிய விஷயம். இதையெல்லாம் சட்டென்று உனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இப்போது வந்துவிட்டது. என் செல்லமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், நல்லதுதான் நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது அல்லவா? நம்மோடு பேசுகின்ற எல்லோரும் நல்லவர்கள்தான் என்று எப்பொழுதுமே நாம் நம்பிவிட முடியாது. ஆனால் அவர்கள் மனதிற்குள் கெட்ட எண்ணங்களும் வெளிப்பேச்சு மட்டும் நல்ல பேச்சாகவும் நல்ல பிள்ளையாகவும் நம்மிடத்தில் நடித்து கொண்டு இருப்பார்கள் அல்லவா? அப்படி நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள், அவர்களுடைய உண்மையான குணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களோடு நீ பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒருவர் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருகிறார்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைவதற்கு முன்பாகவே சில திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டுதான் நுழைந்திருப்பார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து கொண்டு என்னதான் நன்மைகளை கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உன்னால் பெற முடியாமல் போகிறது. அதற்கு காரணமும் இவர்கள்தான் உனக்கு தடையாக நிற்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பன் கொடுத்ததையெல்லாம் நீ நிச்சயமாக பின்பற்றி நடந்து கொண்டிருப்பாயானால் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக அமைந்திருக்கும். ஆனால் ஏதோ சில விஷயங்கள் உன்னை தடுக்கிறது. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனது வாக்கினை கேள். இந்த அப்பன் நல்லவர்களை ஒரு நாளும் கெட்டவர்கள் என்று உன் முன்னால் அடையாளப்படுத்த மாட்டேன். நான் சொன்னது சில வருடங்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவரை பற்றியது. அதிகமான பழக்கத்தில் இப்பொழுது நீ இவர்களோடு பழகி கொண்டிருக்கிறாய். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்களோடு தான் பகிர்ந்து கொள்கிறாய். உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை பேரின் கஷ்டங்களை பற்றியும் அத்தனை பேரின் நல்லதை பற்றியும் இவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களை பற்றிய கஷ்டங்களை எல்லாம் நீ சொல்லும் பொழுது இவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இவர்களை பற்றிய நன்மைகளை எல்லாம் சொல்லும் பொழுது இவர்கள் மனவேதனைப்பட்டார்கள். இதுதான் உண்மை.
இதனால்தான் அவர்கள் எண்ணியது எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய கஷ்டங்கள் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் இவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட ஒருவர்தான் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பொருளை வைத்து விட்டு சென்று விட்டார்கள். அந்த பிரச்சனைக்குரிய பொருள் எங்கே இருக்கிறது என்று நீ தேடாதே என் செல்லமே. அவர்கள் வைத்தது உன்னுடைய இல்லத்தில் அல்ல, உன்னுடைய உள்ளத்தில்தான் அதை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை அவர்கள் ஆழமாக விதைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடத்திலும் யார் யார் என்னென்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்டு அதை அப்படியே மற்றவர்கள் செவி சேரும்படி சொல்லி விடுகிறார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக சொல்லி இருப்பாயானால் அந்த விஷயத்தை நீ யாரை பற்றி சொன்னாயோ அவர்களிடத்தில் அப்படியே தெரிவித்து விடுகிறார்கள். இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரின் விஷயங்களை பற்றியும் மற்றவர்களிடத்தில் இவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அதன் விளைவு குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பிரிவு. எவ்வளவுதான் சாதாரணமாக பேசினாலும் மனதிற்குள் இப்படி என்னை பேசியவர்தானே என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் நடப்பதற்கு காரணமாக இருந்தது இவர்கள். என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட ஒருவரை தான் நான் அடையாளம் கண்டு சற்று ஒதுக்கி வைத்திருக்கிறேன். அது எப்படி நடந்தது தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏற்கனவே இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடித்து விட்டார். அதன் பலனாகத்தான் இவர்கள் ஒதுங்கிச் சென்றிருக்கிறார்கள். இதற்கும் உன் அப்பன்தான் அவர்களுக்கெல்லாம் உதவிகள் செய்து இவரை ஒதுக்கி வைக்கும்படி நான் செய்திருக்கின்றேன். இந்த ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் செய்ததன் காரணமாகத்தான் அவர்கள் எங்கே தன்னுடைய உண்மையான குணம் வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார்களோ, தெரிந்து விடுமோ என்கின்ற பயத்தில்தான் இப்பொழுது ஒதுங்கிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.